திருவாரூரில் சர்வதேச தர வரிசைக்கான சதுரங்க போட்டி இன்று தொடங்கி வரும் 6ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. திருவாரூரில் 5 வயது குழந்தை முதல் 92 வயது தாத்தா வரை பங்கேற்று விளையாடி வரும் சர்வதேச தரவரிசைக்கான சதுரங்க போட்டி நடைபெறவுள்ளது. 5 வயது குழந்தை முதல் குடுகுடு தாத்தா வரை பங்கேற்று விளையாடி வரும் சர்வதேச தரவரிசைக்கான சதுரங்க போட்டி திருவாரூரில் தொடங்கி வரும் 6ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. திருவாரூர் மாவட்ட சதுரங்க கழகம் சார்பில் சர்வதேச தரவரிசைக்கான வீரர்களை தேர்வு செய்யும் வகையில் திருவாரூரில் வரும் 6ஆம் தேதி வரை 4 நாட்கள் நடைபெறுகிறது. இப்போட்டியில் தமிழகத்திலிருந்து 26 மாவட்டங்களைச் சேர்ந்த வீரர்களும் இந்தியாவிலிருந்து உத்தரப்பிரதேசம், பீகார், ஹரியானா, தெலுங்கானா, கேரளா, கர்நாடகா, டெல்லி முதலான 10 மாநிலங்களைச் சேர்ந்த வீரர்கள் என மொத்தம் 325 விளையாட்டு வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். 4 நாட்கள் 8 சுற்றுகளாக நடைபெறும் இப்போட்டியில் 5 வயது குழந்தைகள் முதல் 92 வயது தாத்தா வரை பங்கேற்று விளையாடும் போட்டியாளர்கள் தாங்கள் பெறும் புள்ளிகளின் அடிப்படையில் சர்வதேச அளவில் தங்களது தரவரிசையினை நிர்ணயம் செய்து அதன் மூலம் உலகளாவிய பல்வேறு சதுரங்க போட்டிகளுக்கு தங்களை தயார்படுத்திக் கொள்ள இப்போட்டியை வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ள விளையாடி வருகின்றனர். இப்போட்டிகளில் முதலிடம் பிடிக்கும் வீரருக்கு 30,000 ரூபாய், இரண்டாம் இடத்திற்கு 20,000 ரூபாய், மூன்றாம் இடத்திற்கு 15,000 ரூபாய் என மொத்தம் 4 லட்சம் ரூபாய் வரையிலான 100 வீரர்களுக்கு ரொக்க பரிசு தொகையும், இது தவிர சிறப்பிடம் பிடித்த 100 வீரர்களுக்கு கோப்பையுடன் சான்றிதழ் வழங்கி விளையாட்டு வீரர்களை கௌரவிக்கப்பட உள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.